வணக்கம் வணக்கம் எப்போதுமே நம்மளுடைய பதிவுகளில் நீங்கள் கே கேட்குறது சொல்கிறது எல்லாமே வந்து முன்னோர்களவை வழிபடுங்க போனீங்களா குலதெய்வத்தை என்ன கேட்குறீங்க அது தாண்டி வந்து நாளுக்கு நாள் உங்ககிட்ட வரக்கூடிய அந்த கூட்டம் அப்படின்றது அதிகமாக தான் இருக்குது உங்களை தேடி ஜாதகம் பார்க்க நிறைய வராங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்களுக்கு வந்து படிக்கிறத கமண்டில் பதிவு பண்ணுறாங்க நம்ம ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கோம் ஸோ எப்படி அக்யூரெட்டாக உங்களால் வந்து ஜாதகத்தை கணிக்க முடியுது சொல்ல முடியுது மறுபடியும் வந்து உங்களை தேடி வர்றாங்கன்னா அதுக்கான ரீசன் என்ன உண்மையாகவே அந்த முன்னோர்கள் அப்படின்றது வந்து உங்க மூலமாக அவங்களுக்கு அந்த பலனை கொடுக்குறாங்களா முன்னோர்கள்ங்கிறதோட முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தை தேடி தான் நிறைய பேர் அனுப்புகிறேன் நான் ஒன்றும் தெய்வம் இல்லை அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை எந்த ஒரு பதிவிலையுமே தெய்வம் கிடையாது அப்படிங்கிறது அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் அதாவது தாய் தந்தையை சுற்றுனா உலகத்தை சுத்தினதான் அர்த்தம் தாய் தந்தை சுற்றும் போது நவ உனக்குள்ள வந்து நவக்கிரக தோஷமும் உனக்கு வராதுங்கிறது பிள்ளையார் உலகத்தில் சொன்னார் அப்போ தாய்வழி தந்தை வழி தெய்வத்தை நீ வணங்கலின்னா உலகத்துல உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறது என்னுடைய கருத்து அப்போ அவங்க வாழ்ந்த மண்ணு அவங்க பிறந்த மண்ணு அதுதான் எனக்கு ஆணி வேறு நான் அந்த செடியில் பூத்த மலர் மாதிரி இந்த மலர் நல்லா இருக்கணும் இந்த காய் நல்லா இருக்கணும்னு என்னுடைய வேர் நல்லா இருக்கணும் அதாவது என்னுடைய பூர்வீகம் நல்லா இருந்தால் நான் நல்லா இருக்கும் இன்னைக்கு கடவுளுங்கிறது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு உங்களுக்கு யாரு கடவுள்கிட்ட போவீங்க ரொம்ப கஷ்டப்பட்டவன் ரொம்ப வாழ்க்கையில் உடஞ்சு போனவன் எனக்கு எதாவது வர தெரியாதா அப்படின்னு கோயில் கோயிலாக போய் பரிகாரம் பண்ணுவான் ஒரு பத்து கோடி ரூபா பணம் இருக்குது நூறு கோடி ரூபா பணம் இருக்குது எந்த தேவையும் அவனுக்கு இல்லை யார் உடனுடைய தேவைகளும் அவனுக்கு இல்லை அவங்க கீழே ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா நம்ம தலையெழுத்து நாம நிர்ணயம் தான் கடவுள் என்ன கடவுள் நமக்கு என்ன எழுதியிருக்கோ அது நடக்குங்கிற மாதிரி இருப்பான் அதே அவனுக்கு ஒரு நோய் வந்து எனக்கு உயிர் போகிற கண்டிஷன் இருக்குங்கிற பட்சம் வந்துருச்சு அப்ப அவன் போகாத கோயிலே இருக்காரு எனக்கு சொத்தை வித்தாது என்னை காப்பாத்துங்க அன்னைக்கு கடவுள் கண்ணு தெரியுவார் அது வரைக்கும் தெரியாது அதாவது பசிக்கிறவனுக்கு உணவின் தேடுதல் ரொம்ப ஒரு விஷயமான பசிக்கிறவனுக்கு தான் உணவின் அருமை தெரியும் ருசிக்கு சாப்பிட வேண்டுமே பசியை பத்தி பேசினீன்னா தெரியாது தெரியாது இவ்வளவுதான் கான்செப்ட் கடவுளுங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது நம்ம வந்து உணர்வு பூர்வமா முதல்ல கள்ளக்கண்டா நாயக்கண்ணும் நாயக்கண்டா கள்ள காணுங்கிறதுக்கு எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு கள்ளக்கண்டா நாய கணக்கானும் நாயகனக்கண்டா கல்லக்கான அப்போ நாயகன்னா ஒரு படத்தின் நாயகன் யாரு இப்போ நீங்க விஜய் படம் அஜித் படம் எடுக்கிறீங்களா அந்த படத்தின் நாயகன்னா கதை கருவே அவனை வச்சுதான் எடுப்பாங்க அப்போ என் குடும்பத்தின் நாயகன் யாரு எங்க அப்பா தந்தை அப்போ நம்ம ஜாதகத்துல மாதாவையும் பிதாவையும் குரு தெய்வம் அப்படின்றோம் அப்பாவை நான் குருவா பார்க்குறேன் நம்ம முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தை தெய்வங்கிறேன் அப்போ உங்களுக்கு அந்த கல்லு உன் முன்னோர்கள் உன் முன்னால் வணங்கிய தெய்வம் அதுல இருக்குன்னு உணரும் போது அது கல்லா தெரியாது நாயகனா பாரு கல்லு தெரியாதுங்கிறான் கல்லா பார்த்தா நாயகன் தெரியாது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்னா அது உள்ள இருக்கிறவன் நெஞ்சம் கல் மாதிரி இருக்கும் நீ போகாம விட்டுருப்ப அதை போய் வணங்கும் போது அதை கரையும் அப்போ உன் பூர்வீகம் தேடி நீ போகும்போது உன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் நீ மறந்தது கல்லா இருக்கு அதை போது அது கரையும் அப்போ அது மறந்தது தான் இன்னைக்கு வியாதி ஒரு வீட்டை நீங்கள் பூட்டி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க ஆள் நடமாட்டமே இல்லை என்னதான் தான் நீ வீட்டை கட்டினாலும் நீ பத்து வருஷம் போகலன்னா கரையை பிடிச்சிடும் ஒரு பாலடைஞ்ச வீட்டுக்குள்ளே நீ பத்து நாள் நீ போய் வந்துக்கிட்டே இருக்க அந்த வீட்டுக்குள்ளே கரையாக இதுதான் மனிதனுக்கு வரக்கூடிய கேன்சர் நோய் நொடி அப்போ ஒரு மண்ணை நம்ம மிதிக்கணும் பன்னெண்டு வருஷம் ஒரு கோயில் கும்பாபேம் பண்ணலனாலே அதனுடைய நமக்கு சாமிக்கு பவர் போயிடுங்கிற அப்போ அந்த நீ மண்ணை மிதித்தால் உனக்கு அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும் இது சயின்டிபிக்காக நிரூபிச்சாங்க இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே மக்கள் நலனுக்காக கொண்டு வந்தது ஆன்மீகம் அதாவது இந்த மெய் இயலை காப்பது இயற்கை இயற்கை கிரகங்களும் பிரபஞ்சம் நல்ல இயக்குது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மை எப்போ எப்படி இருக்கும் இப்போ சூரியன் அப்படின்னு கெட்டுப்போச்சுன்னா எங்க அப்பா கெட்டு போயிடுவார் சந்திரன் போச்சுன்னா உனக்கு தாய் உறவு காரகத்துவம் கெட்டிடும் சந்திரன்னா பணக்காரகத்துவம் கெட்டிடும் உன்னுடைய மனோ காரகத்துவம் கெட்டிடும் சூரியன்னா உயிர் காரகத்துவம் சூரியன்னா உங்களுக்கு வீரம் அரசாங்கம் இந்த மாதிரி நிறைய காரகத்துவம் கெட்டுடும் அந்தந்த தசா நடத்தும் போதோ அதனுடைய காலங்களிலே நமக்கு கெட்டுடும் அப்படிங்கிற அப்போ அதை எனக்கு உறவாக கொடுத்துட்டான் சூரியன்னா யாராப்பா என் தந்தையினுடைய தந்தை தான் எனக்கு ஜாதகத்தில் சூரியனா இருக்க அப்போ அது எங்கேயோ நான் விட்டு போச்சுன்னு தானே அர்த்தம் அப்போ அது சொல்லுது டே நீ அந்த ஊரில் உள்ள தெய்வத்தை வனங்களை விட்டு போச்சு அப்போ அது கெட்டுப்போச்சு என் ஜாதகத்தில் நான் பிறக்கும் போது இந்த தவறை யார் செய்கிறாரு என் ஜாதகத்தில் அது கெட்டிருக்குன்னா நான் அந்த தப்பை செய்யலை பெற்றவங்க செஞ்ச பாவும் புண்ணியம் பிள்ளையை செய்கிறேன்னு சொன்னது இதை வச்சுதான் எப்படின்னா எங்கள் அப்பா அந்த தவறை செஞ்சிருவார் அப்போ எனக்கு அப்பா கிடையாது என்னுடைய அப்பாவுக்கு அப்பா எனக்குன்னா எங்கள் அப்பாவுக்கு அவருடைய அப்பா அப்போ தாத்தாங்கிறது எனக்குன்னா அவருக்கு தாத்தா அப்போ அதுதான் சூரியன் அப்போ எங்க மூணாவது ஜென்ரேஷன் எனக்கு வந்துடுது அப்போ அங்கே விட்டு தான் என் ஜாதகத்தில் காட்டுது அப்போ இதை தேடி போகும்போது அந்த பிரச்சனை தீருது ஆனால் தொலைஞ்ச பொருளை தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் நம்ம விட்ட ஒரு விஷயத்தை தேடும் போது அதனுடைய அணுக்கள் நம்ம உடம்புல தான் இருக்கும் அந்த மண்ணை மிதிக்கலும் போது அந்த அணுக்களை ஆக்டிவேட் இருக்காது ஆக்டிவேட்டே இல்லாத அணுக்களுக்கு வைத்தியம் பார்ப்பாங்க நம்ம அப்போ அந்த மண்ணை போது அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகிடும் அதுக்கப்புறம் நல்லதா கெட்டதா உணவை எடுத்துக்கிட்டு இப்போ எந்த நோய்க்குமே தீர்வு என்னென்னா உணவு தான் உறவே கடவுள் உணவே மருந்து நம்ம உறவுகள் வந்து ஒன்றுபட்டு தான் வாழ்ந்தோம் நம்மளை பிரித்தது நிறையா விஷயங்கள் அப்போ நம்ம பூர்வீகம் சே போய் நம்ம வணங்குற தெய்வங்கிறது அந்த மண்ணை நினைக்கணும் நீ இன்னைக்கு சயின்ஸுங்கிற அன்னைக்கு அதை சாமின்னு சொன்ன அப்போ அந்த மண்ணுக்கும் உயிர் இருக்குங்கிறாங்க வேறு ஒன்றுமே கிடையாது நான் இங்கே எனக்கு காய்ச்சல் நான் ஊருக்கு போனால் நல்ல நாள் சரியாயிடுது இங்கே நாற்பது நாள் ஆகுதுன்னா அங்கே நல்லா அப்போ எனக்கு அங்கே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னா அந்த மண்ணுக்கு உயிர் இருக்குது அப்போ அதைத்தான் பிறந்த மண் அப்படிங்கும்போது பொதுவாகவே நம்ம ஊரை பத்தி பேசணும் போவோம் அது அந்த உணர்வுகளே இருக்கு அந்த மண்ணினுடைய பாசமும் மேசமும் அது வறண்ட பூமியா இருக்கட்டும் காடா இருக்கட்டும் மழையா இருக்கட்டும் அவன் எங்க பிறந்தா அந்த மண் வந்து அவன் உடம்புல அந்த ரத்தத்திலே ஊறியிருக்கும் அப்போ நீ அங்கே ஒரு அந்த உணர்வு பூர்வமாவே அவனுக்கு வெளியில தெரியும் நீ பிறந்த ஊரை குறைச்சி ஊர் பட்டி பட்டிக்காடனா போகும் ஏன்னா அது உனோட உணர்வோட உயிரோட இருக்கு உன் சுவாசம் அதை விட்டுட்டு இங்க வந்து புழைக்க வந்த இடத்துல எனக்கு சரியில்லை அப்படின்னா நீ அந்த மண்ணு மிதி உனக்கு தரலாம் அதாவது நாம விட்டது தான் குறை செஞ்சது அதாவது தாய் உப்பங்க செஞ்ச புண்ணியமும் பாவமும் பிள்ளைகளை சேரணும் நிறைய பேர் தாய் உப்பங்க வந்து விட்டு அனாதையா விட்டுட்டாங்க அவன் நல்லா தானே இருக்கானு என்ற சொல்லலாம் நான் என்ன சொல்றேன் அவன் தாத்தா பாட்டி ஆனதுக்கு அப்புறம் அவன் பிள்ளைகள் அவன்கிட்ட கூட இருக்கா அவன் பிள்ளைகள் அவன் கூட இருக்கா கிடையாது இருக்காது இப்போ இவன் தன் தாய் தந்தைக்கும் அண்ணன் தம்பிகளுக்கும் என்ன செய்யறானோ தம் பிள்ளைகள் வாழ்க்கையில் அதுதான் நடக்குது இப்போ ஒருத்தர் என் அண்ணன் தம்பி பிள்ளைல எங்கள் அப்பா அம்மா எல்லாம் எனக்கு யாருமே தெரியாது அவங்க எனக்கு சொல்லித் தரல என் தாத்தா பாட்டி ஊர் எதுன்னு எனக்கு தெரியாது நம்ம யார்கிட்ட யார்கிட்டையும் கேட்கறது எங்கள் உள்ள அம்மா உள்ள கூட பிறந்தவங்க இல்லைன்னு தான் சொல்கிறாங்க அப்போது உங்களுக்கு பிறந்த எத்தனை பிள்ளைகள் அப்படின்னா நாலு பேர் சொல்கிறாங்க என் பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் எங்கே இருக்குன்னா ஒரு பிள்ளை வெளிநாட்டில் இருக்கு ஒரு பொண்ணு வெளியூரில் இருக்கு ஒரு பையன் அங்கே இருக்கான் நாலு பேரும் உங்கள் வீட்டுக்கு வருவானா ஒரு பிள்ளை மட்டும் எங்கள் வீட்டுக்கு வருவாள் அவ கூட மட்டும் இருக்கேன் நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்களோ அதுதான் உங்கள் கூட இருக்கு ஆனால் அந்த பிள்ளைக்கு வாரிசு இல்லை நான் என்ன சொல்கிறேன் நாம் நம்ம பெற்றவங்களை பார்த்துக்கலை பெத்த நாம் பிறந்த பூமியை மிதிக்கலைன்னா அந்த அதுக்கு உண்டான விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கும் இதுக்கு தோஷம் பரிகாரம்னு பண்ணுனா எப்படி தீரும் கடமை பலனை எதிர்பாராதங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களினுடைய வாக்கு நம் முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் கருத்துக்களும் நாளடைவில் அப்படியே மறைஞ்சிச்சு இன்னைக்கு வந்து வெறும் பணம் பணம் இருந்தால் மட்டும்தான் வாழ முடியுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்ததுனால பக்தியும் பணம் தானே உங்களுக்கு எல்லாமே பணம் பணம் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க இப்போ எல்லா விஷயமும் ஒரு விஷயம் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் உங்களுக்கு கெட்டதோ நல்லதோ ஜாதகப்படி தான் நடக்கும்னு சொல்லுவாங்க நான் அதை பாக்கிறனால ஜாதகத்துல என்ன இருக்கு அதை அப்ளை ஆக போகுது அப்போ தீர்வு என்ன எனக்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும் நான் வந்து எனக்கு ஒரு நோயின்னு வரேன் டாக்டர்கிட்ட டாக்டர் எனக்கு ஒரு நோய் இதை தீர்த்து தர மாட்டிங்களான்னா ஜாதகத்துல உனக்கு அப்படிதான்ப்பா பார்க்கு உனக்கு கண்டம் அப்படின்னா நமக்கு என்ன போகும் அப்போ ஒரு விஷயத்துக்கு தீர்வு இருக்கு அதாவது இங்கே தீர்வுங்கிறது ஒன்று இல்லாத விஷயமே இல்லை நாற்பதாயிரம் வருஷம் ஒருத்தங்க நம்ம முன்னோர் ஏன் நம்ம தாத்தாவே நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்துருக்காங்க இப்போ நாற்பது வருஷம் உலகம் அழியுமா அழியாதாங்கிறதுக்கு நான் சிம்பிளாக ஒரு கருத்து சொல்லிட்டு போயிட்டேன் அடுத்த ரெண்டு தலைமுறைக்கு அப்புறம் ஆண் குழந்தைகளுக்கு ஆண்மை இருக்காது பெண் குழந்தைகளுக்கு பெண்மை இருக்காது இதை உங்களால் மறுக்க முடியுமா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளுக்கு உங்களால் இதை மறுக்க முடியுமா அப்போ உலகம் அழியிறது அப்படின்னா மனித இனம் கூண்டோடு அழிஞ்சிடும் இதுக்கப்புறம் உலகம் அழிஞ்சா அழிஞ்சாயின்னா இருந்தாயின் நம் இனமே அழியுது நம் இனம் கூண்டோடு அழியுது அப்போ அதுலயே தெரியுதா அடுத்த தலைமுறைங்கிறது ஓ பிள்ளையே நீ அழிக்கிறதுக்கு தான் பணத்தை நோக்கி போகிறேங்கிறது அதாவது படித்த அறிவு வளர்னா படிச்சா வேலை கிடைக்கும்னு தேட ஆரம்பிச்சிட்டோம் நம்மளுடைய இந்த ஜோதிடம்ங்கிறது வந்து கால கடிகாரம் மாதிரி சூரியன்னா நம்ம வந்து சூரியன் என்பது மறையும் சூரியன் என்பது மறையும் மீண்டும் உதிக்கும் அதே மாதிரி இந்த உயிர் என்பது மறையும் மீண்டும் உதிக்கும் இந்த சந்திரன் என்பது உடல் இது வளர்ந்து தேயும் வளர்பிறை தேய்பிரை அப்ப வளர்ந்து தேயும் உடல் அழி அப்போ மீண்டும் பிறக்கும் அப்போ உயிர் என்பது தனிக்கும் மறையும் உடல் என்பது வளர்ந்து தேயும் மீண்டும் பிறக்கும் அதனாலதான் பிறக்கும் போதே சபம் நிச்சயம் பிற சபம் அப்படின்னு கொண்டு வந்துச்சு நமக்கு பிறப்பும் இறப்பும் கனெக்டிவிட்டி இருக்குங்கிறதுனாலதான் இறைவன் வாழும் இடமும் கருவறை குழந்தை தணிக்கும் இடமும் கருவறை குடியிருந்த கோயில் தாயின் கருவறை என்ன தெய்வமும் ஒன்றுன்னா என்ன குழந்தையும் கோபுர கலசமும் ஜாதகத்தில் பதணுன்னு என்ன இது எல்லா கிரகத்துக்கும் உறவு இருக்கும் எனக்கு அதில் ஏழு ஏழு ப ஏழு பாட்டு இருக்கும் இந்த பக்கம் ஒரு ஏழு இந்த பக்கம் ஒரு ஏழு பதினாலு பாட்டு அதாவது பன்னெண்டு கட்டம் பாற்று பதினாலு மனைவி ஏழாம் இடம் அதுக்கு ஏழாம் இடம் போது பதினாலு பாட்டு இந்த பக்கம் ஏழு இந்த பக்கம் ஏழு முதல் சுற்று ரெண்டாம் சுற்றுன்னு சனியை கனெக்ட் பண்ணும்போது நான் எடுத்துருவேன் அப்போ சனி எங்கே இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த பூர்வீகம் கெட்டிருக்குன்னு அனுப்பும்போது அவங்களுக்கு அதுக்குண்டான விட கெட கிடைச்சிருக்கு இப்போ நான் இந்த எனக்கே வந்து பூர்வீகத்தில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாலு மோஷையாக பார்த்துட்டேன் அந்த விட்டு போன எல்லாம் எடுத்து செய்யும்போது என்னை நான் தேட தேட அதை எனக்கு வழி காட்டு எப்போ ஏன் பெற்ற இன்பம் பெருகை பையகம் நான் என்ன சொல்கிறேன் நான் சொல்கிறது தான் உங்களுக்கு பழிக்குங்கிறத விட உன்னை காக்குற தெய்வம் நீ தேட நான் உன்னை தேடி வந்து காக்கும் நான் ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது அது உன்னை தேடி வந்து இறைவனை நம்பினோர் கைவிடப்பட அதாவது நம்பிக்கைங்கிறது முழு மனசோட இருக்கணும்னு சொல்லுவான் இறைவனை வந்து இந்த உலகமே ஒரு அணுவில் சுத்துதுங்கிறான் நம்ம உடம்புல இருக்கிற அணுக்களுக்கு பூரா நம்ம முன்னோர்கள் தான் சொந்தம் அவன் சத்து போகும் செத்து போக அப்போ நம்ம உடம்புல அந்த அணுக்களை வச்சுக்கிட்டே எங்க அப்பா எங்க செத்து போயிட்டாரு அதே இறைவனை சேர்ந்தான்னு சொல்லி செத்து போயிட்டேன் அப்ப அவருடைய அணுக்களை பூரா நான் கொண்டுறேன் உன் தந்தையினுடைய உயிர் அணுக்களையும் உன் தாயினுடைய உடல் அணுக்களையும் நான் உங்கள்கிட்ட கொண்டுறேன் என்னைக்கு செத்து போச்சுன்னு சொல்றியோ அன்னைக்கு அந்த அணுக்களை நான் உன்னை கொண்டுறேன் நீ இருக்க முடியுமா நோய் வந்துடாதா நீ செத்து போயிட மாட்டியா சத்துப்போ அவர்கள் உடல் அழியும் நீர் அழியாது கிருஷ்ண பரமாத்மா சொன்னது மானேடர் ஆண்மா மரணம் எய்தாது மறு பிறவி எடுக்கும் மேனியை கொள்வாய் பிறப்பும் நானே இறப்பும் நானே பாவமும் நானே புண்ணியமும் நானே சகலமும் என்னுள் அடக்கம் கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறது பார் கடல் அந்த கடல் நீர் தான் மலை மேகமா அதாவது மேகம் கூரை அமைத்து மழை பெய்து அது மலை உச்சியில பாறைய கொடைஞ்சு உற்பத்தி ஆகி அறுதியா கொட்டி மீண்டும் கடல்ல கலக்குது இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை மண்ணில வீழ்ந்து விதையா இருந்து மரமாகி மறுபடியும் அழிஞ்சு மறுபடியும் மண்ணில விழுந்து நம்மளுடைய சுழற்சியை அப்படியே காட்டுறாரு வேற ஒண்ணுமே கிடையாது பஞ்சபூதம்ங்கிறது பஞ்ச பாண்டவர் அவரு பஞ்சபூதத்துக்கு ஓனர் கிருஷ்ண பரமாத்மா தர்மத்தின் நாயகன்னா இந்த உலகத்தில் எப்பெல்லாம் அதர்மம் வருதோ அப்பெல்லாம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காட்டினால நிலைநட்டுறார் அப்போது இயற்கையை அழிக்கும் போது அவர் தானாக வந்துடுறார் அப்போ இயற்கை அழிய அழிய கடல் உள்ளே வந்தது அதைத்தான் ஒரு சில விஷயங்கள் வந்து கண்மூடித்தனமான பக்தியும் கண்மூடித்தனமான அறிவும் இந்த உலகம் அழிச்சுக்கிட்டு அப்போது தீரும் நன்றும் பிறர் தர நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க முடியுமே தவிர எல்லாமே மாறிடுச்சு ஒரேடியாக மாறுங்கங்கிறது கஷ்டம் கொஞ்சமாவது மாறுவோம் உங்க சந்ததி வளரும் இல்லைன்னா வருங்கால தலைமுறையை வந்து நீங்க வந்து மிகப்பெரிய இருள்ல தள்ளி விட்டுட்டு நீ பாட்டுக்கு செத்துருவே நாற்பது வயசு வரைக்கும் ஆண்டு அனுபவிச்சுட்டு செத்தா போதும்னு நீ ஓடுற அடுத்த தலைமுறையை நீ விஷத்துல விட்டுட்டு போற அன்னைக்கு நீ நின்னு அழுவ ஆனா உனக்கு நீ அழுகுறது வெளியா இருக்குன்னு கேட்காது அப்ப நான் என்ன சொல்றேன் நாம உடல் மறைந்தாலும் உயிர் கிடந்து கத்துறத இறைவன் பாருங்களேன் எவ்வளவு அழகா அமைச்சுங்க அந்த மூளை இருக்கு நிறைய அதெல்லாம் விஞ்ஞான பூர்வமாகவே ஒரு மனிதன் இறந்துட்டான்னா ஒரு முப்பது வருஷம் கழிச்சு ஒருத்தரை பாக்குறீங்க பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா அப்ப அது மூளையில் ஸ்டோர் ஆயிருக்கு நாம அது வரைக்கும் என்ன அவனை பத்தியா பேசிகிட்டு இருப்போம் கிடையாது அவர் யாருன்னே தெரியாது ஒரு முப்பது வருஷம் கழிச்சு பார்ப்போம் ஏ இன்னார் பையனா ஏ உன் அப்படியே இருக்கடா ஸ்டோரேஜ் அந்த மூளை அப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணுறது யார் மூளை மூளைக்கு அதிபதி யார் பெருமாள் அப்போ பெருமாள் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கார் வெளியே இல்லை உன் உடம்புல மூளைய அப்போ உடம்புல நரம்பு அவர் தான் இருக்கார் அப்போ எல்லாத்தையும் அவர் தான் இயக்குறார் புத்தி சுவாதினம் இல்லாதவனுக்கு அது தெரியாது அப்போது பெருமாள் என்பது ஒரு மிகப்பெரிய அங்கம் அப்போ அந்த பெருமாள் உன்னை வாட்ச் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கார் ஒரு மனிதனுடைய உடலில் அந்த உயிர் பிரிஞ்ச உடனே கடைசி ஏழு நிமிஷத்தில் உன் லைஃப்லேயே நடந்த பெஸ்ட் மூமெண்ட் எதுவோ அந்த மூளை சேவ் பண்ணி வச்சுட்டு ஆகுமா அந்த மூளைக்கு உயிர் எப்போ போகுமானா உன் லைஃப்லேயே நடந்த பெஸ்ட்டு சந்தோஷமான விஷயம் எது அதை மட்டும் தக்க வச்சுட்டு போயிடுமா அதுக்கப்புறம் அது எங்கே போய் ச யாரை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அதனால தான் ஹரிச்சந்திரனை சுடுகாட்டுலையும் நம் கும்புற அத்தனை தெய்வங்களையும் சுடுகாட்டுலையும் நோய் வந்து செட்டவனாக இருக்கட்டும் எப்படி செத்தாலும் அவனுக்கு அந்த மனு அவன் நோய் வந்தவன் கீழ் ஜாதி மேல் ஜாதி பணக்காரன் தாழ்ந்தவன் அவன் அப்படி இவன் இப்படி கொள்ளாக்க எவனா இருந்தாலும் ஒரே அளவு ஒரே இடம் சமரசம் என்னைக்கும் அந்த இடத்துக்கு போனீன்னா உனக்கு ஒரு தீங்கு வராதும்மா சுகாட்டில் படுத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது இடுகாட்டில் படுக்காதம்மா இடுகாடுங்கிறது வந்து உங்களுக்கு அந்த இடத்துல தான் நாம் இடுகாடு மாதிரி ரெண்டும் கட்டா மாதிரி அப்போ சில விஷயங்கள் சொல்லுவாங்க கண்ட இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்க நாம நினைச்ச வாழ்க்கையில எனக்கு தெரிஞ்சு நான் ஜெயிக்கிறதுக்கு காரணம் இவங்க எல்லா பிரச்சனையும் தீக்கிறதுக்கு காரணம் அவங்க பூர்வீகத்தை ஜாதகத்துல இது இன்ன கிரகம் கெட்டு இருக்கு அப்ப இந்த உறவு கெட்டு போச்சான்னு கேட்டா இருக்கு அப்போ அந்த ஊருக்கு நான் அவனை அனுப்பும் போது அவன் ப்ராப்ளம் நிச்சயமா சால்வ் ஆகுது இதுல ஏங்கிட்ட ஒன்றுமே கிடையாது என்னுள்ள இருந்து இயக்குவதும் இறைவன் முழுசா நம்ம முருகப்பெருமாள் தம்பிதாங்க உள்ள இருக்கிற கூடிய அந்த அம்பு எய்தவன் இறைவன் அப்படின்னு சொல்ல வித்திட்டவன் இறைவன் விதைத்தவன் மனிதன் அப்போ அந்த வித்திட்டவனுக்கு அது சொல்லுவாங்க வித்துக்கு வித்தானவன் முருகன் அப்படின்னு சொல்றீங்க இல்லை அப்போ இந்த பூமி இந்த பூமியில் என் முன்னோர்கள் எனக்கு முன்னாடி கடந்து வந்த அணுக்கள் உள்ளே இருக்கு அப்போ அந்த தசா வரும்போது இப்போ எனக்கு குருதசை அப்போ அந்த குருதசையில் லக்னத்துல கீர் அப்போ என்ன ஆகுது என் முன்னோர்களினுடைய அந்த அணுக்களின் திசை வரும்போது என்னால் நாலு பேத்துக்கு வழிகாட்ட அவங்க இயக்குறாங்க நான் இயங்குறேன் அவ்வளவுதான் இது வெறும் வண்டி ஓட்டுறது ஒருத்தர் அவர் சரியாக ஓட்டலாம் ஆக்சிடென்ட் ஆகிடும் முன்னோர்களின் பாதையை நோக்கி நான் பயணிக்கிறேன் என் பயணத்தில் வருபவர்களை அழைத்து போய்கிட்டே இருக்கேன் இதுக்காக நான் உங்களுக்கு சரி பண்ணுறேன் அப்படிங்குறேன் நானுங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது அவங்க என்ன இயக்குறாங்க நான் இயங்குகிறேன் மற்றவங்களையும் என்னை தேடி வர்றவங்களுக்கு இயக்குறதுக்கு நானும் வாங்க உங்களுக்கும் நான் போன வழியை காட்டுறேன்னு காட்டுறேன் அதனால தான் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும் தீராது என்பதுங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை தீராத நோயும் தீரும் தீராத துன்பமும் தீரும் உனக்கு எந்த பிரச்சனை பண பிரச்சனை உனக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும் அதுக்குண்டான வழி இருக்குது என்னால் வழி காட்ட முடியும் போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் என்னை தேடி வர பார்த்துக்க